Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 28/11/2024 நாளைய தினம் அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். வியாழக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ தினம் நாளைக்கு. நாளைய தினம் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை நாளை நம் எல்லாருக்கும் தெரியும் யாரை வழிபாடு செய்யலாம் அப்படின்னா குபேரரை வழிபாடு செய்ய மிகச் சிறப்பான நாள் நாளைய தினம். அதோடு எம்பெருமானை வழிபாடு செய்வதற்கு நாளைய பிரதோஷ தினம் வேற நாளைய தினம். அதோட சேர்ந்து இன்னும் ஒரு சிறப்பு பெற்ற ஐஸ்வர்யத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர் தான் இவர். நாளைய தினம் இந்த முறையில் நீங்கள் உங்கள் வீட்டிலையும் சரி கோயிலில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது முப்பெரும் தேவர்கள் மிக மிக முக்கியமானவங்க. இவங்களை வழிபாடு செய்கிறதுனால நிச்சயமாக நம் வீட்டில் பொன்னும் பொருளும் ஐஸ்வர்யமும் என்றென்றைக்குமே குறைவு வராது. மிக அற்புதமான நாளில் அற்புதமான மூன்று பேரை இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைய தினம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடியது பிரதோஷம். கார்த்திகை மாதம் பிரதோஷம் வர்றது மிக மிக சிறப்பு வாய்ந்த நாள்னே சொல்லலாம். கார்த்திகை மாதம் என்றாலே ஈசனுக்கு உகந்த மாதம். அவரை வழிபாடு செய்வதற்கு மிக சிறப்பான நாள்னே மாதம்னே சொல்லலாம். அதிலும் நாளைய தினம் பிரதோஷம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. வியாழக்கிழமை குபேரருக்கு உகந்த நாள். குபேரர் அவ்வளவு பொன்னும் பொருளும் செல்வா கூட இருக்கக்கூடியவர். குபேரருக்கே கோடான கோடி செல்வத்தை வளங்களை கொட்டி கொட்டி கொடுத்தவர் யார் அப்படின்னா ஐஸ்வர்யேஸ்வரர் இவர் தாங்க. இவரை வழிபாடு செய்கிறதுனால நம்ம வீட்டில் நம்ம கிட்ட என்னென்னைக்குமே ஒரு செல்வ செழிப்பான நிலை, தங்கம் வெள்ளி இது எல்லாமே தங்கக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு ஏற்படும். நாளைய தினம் ஈசனை மனம் உருக எவர் ஒருவர் வழிபாடு செய்கிறீர்களோ அவர்களுக்கு குபேர சம்பத்து நிச்சயம் கிடைக்கும். நாளைய தினம் எளிமையான முறையில் பிரதோஷ வழிபாட்டை எப்படி நாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நாளைய தினம் வழக்கம் போல் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்ய முடியும்னா போய் வழிபாடு செய்யுங்க. ஆனால் எல்லா இடங்கள்லையுமே இப்போ மழை பெஞ்சிட்டே இருக்குது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக கோயிலுக்கு போய் வழிபாடு செய்கிறதா வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா வீட்டிலையே நீங்கள் சாமி கும்பிடலாம். வீட்டிலேயே நாளை மாலை 4:30 மணியிலேருந்து 6 மணிக்குள் இது பூஜையை செய்ய பிரதோஷ நேரம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஈசனை நினைத்து இந்த வழிபாட்டை நீங்கள் சொல்லணும். உங்கள் குடும்பத்தில் இருக்கும் அத்தனை பண கஷ்டமும் மன கஷ்டமும் தீரணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா நாளைய தினம் மாலை நேரத்தில் இந்த முறையில் வழிபாடு செய்யுங்க. வியாழக்கிழமை நாளை மாலை 5 மணியிலிருந்து 8 மணிக்குள் அந்த நேரம் வந்து குபேர நேரம். இதனால் அந்த நேரமே வந்து பிரதோஷ நேரத்தோட சேருது. வியாழக்கிழமை இருக்குது நாளைக்கு. குபேரர் அருள் பெற, சிவபெருமான் அருள் பெற வழக்கம் போல பூஜை அறையை நீங்கள் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. வீட்டில் வந்து சிவலிங்கம் இருந்தால் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. அண்ணாமலையார் படம் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானது. சிவபெருமான் படம் இருந்தாலுமே சரிதான், சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு பூக்களெல்லாம் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. நாளைய தினம் வந்து சிவபெருமானுக்கு வில்வ இலை கிடச்சிச்சின்னா அதை வாங்கி அர்ச்சனை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப விருப்பமான பொருள் வில்வ இலை சிவபெருமானுக்கு. அதை நீங்கள் வாங்கி நீங்கள் மாலையாக தொடுத்து நீங்கள் அவருக்கு போடலாம். வீட்டில் வந்து ஒரு தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க, சின்ன சைஸாக இருந்தாலும் சரிதான். எல்லார் வீட்லேயுமே விபூதி இருக்கும் நிச்சயமாக. உங்கள் வீட்டு பூஜை அறையில் அந்த தட்டில் அந்த விபூதியை பூரா பரப்பிட்டு ஓம் அப்படிங்கிறத அந்த வார்த்தையை நீங்கள் உங்கள் கையால் எழுதிக்கோங்க. அந்த விபூதிக்கு மேலே மண் அகல் விளக்கு 2 எடுத்துக்கோங்க. அந்த அகலில் வந்து நெய் இருந்தால் நெய் ஊற்றிக்கோங்க, அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி, தீபம் ஏற்றும் போது ஓம் நமசிவாயன்னு ஆத்ம ஆத்மமாக சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஓம் நமசிவாயன்னு சொல்லிட்டு இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு பொன்னும் பொருளும் செல்வத்தையும் கொடுக்கக்கூடியவர் தான் இந்த ஐஸ்வரேஸ்வராய நமக. இந்த மந்திரம் அவருடைய பேர் தான் அது. ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக, ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமகன்னு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. எத்தனை முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம்தான் இந்த வார்த்தை. சொல்லிட்டு நாணயங்களால் நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க சிவபெருமான் படத்துக்கு. அந்த காசை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பூஜைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கோயில்களில் வந்து வேறு பணிகளுக்கு பூக்கள் வாங்கி கொடுக்கறது, வேறு மலர்கள் மாலை வாங்கி அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த காசுகளை நாணயங்களை அர்ச்சனை செஞ்சுட்டு 2 கையால் எடுத்து இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யணும். எனக்கு குபேர சம்பத்தி கிடைக்கணும்னு மனமுருகி வேண்டிக்கோங்க. பூக்களோ காயின்ஸ் எதுவுமே இல்லைன்னா வெறும் கையை வந்து கை கூப்பி மந்திரத்தை சொல்லி ஈசனை வணங்கி எனக்கு குபேர சம்பத்து கிடைக்கணும்னு மனமுருகி வேண்டுங்க. நிச்சயமாக பலன் கொடுக்கும், கிடைக்கும். ஈசனை மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். கடன் ஏதாவது இருந்தாலும் அதெல்லாம் நான் அடைக்கிறக்கூடிய வழியை நீங்கள் தான் தரணும் இறைவா அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. இறுதியாக உங்களால் முடிந்த ஒரு நெய்வேத்தியத்தை ரெடி பண்ணி வச்சுட்டு கற்பூர ஆரத்தியெல்லாம் காமிச்சிருங்க. விளக்கு நீங்கள் ஏற்றி வைத்த விளக்கு எண்ணெய் தீர்ற வரை அப்படியே இருக்கட்டும். இந்த நாணயத்தை நான் சொன்ன மாதிரி கோயிலில் புண்ணிய காரியங்களுக்கு நீங்கள் செலவு செஞ்சுக்கலாம். விபூதியை ஒரு டப்பாவில் வச்சுக்கிட்டு ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமகன்னு வச்சுக்கோங்க, சகலமும் கிடைக்கும்.